உடல் எடையை அதிகரிக்க சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உடல் எடை அதிகரிக்க நிறைய சாப்பிடுவோம். ஆனால் எதை எப்படி சாப்பிடணும், எந்த நேரத்தில் சாப்பிடணுன்றது நிறைய பேருக்கு தெரியல. நீங்கள் இதை கரெக்டாக பண்ணாலே ஒரு மாதத்தில் ரெண்டு கிலோ வரைக்கும் உடல் எடையை அதிகரிக்கலாம். ஒல்லியாக இருந்தாலே எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் சாப்பிட்றியா இல்லையான்ற மாதிரி கேட்பாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாகவே இருக்கும். ஸோ அதை பற்றிலாம் இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஸோ இப்போ நான் சொல்கிற இந்த வீடியோவில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஒரு மாதத்தில் ரெண்டு கிலோ வரைக்குமே நம்ம உடல் எடையை அதிகரிக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ முதலாவதாக பார்க்கக்கூடியது கருப்பு கொண்ட கடலை. கருப்பு கொண்ட கடலையை நம்ம சாப்பிடுவோம். ஆனால் அது எந்த விதத்தில் சாப்பிடணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கொண்ட கடலையை ஊற வச்சு வேக வச்சு தாளித்து தேங்காய்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. இப்படி நீங்கள் சாப்பிட்றது மூலியமா உடல் எடை வந்து அதிகரிக்காது. வேகமாக உடல் எடை அதிகரிக்க கண்டிப்பாக இதை நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து ஒரு பத்து கொண்ட கடலையை அப்படியே நீங்கள் பச்சையாகவே சாப்பிடணும். ஸோ இப்படி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கனாலே உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். கொண்ட கடலையில ரெண்டு வகை இருக்குங்க, கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை. ஆனால் நீங்கள் கருப்பு கொண்ட கடலையை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு பத்து கொண்ட கடலையை வந்து நல்லா நைட்டே ஊற வச்சிருங்க. காலையில் எழுந்து பல் விளக்கிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வெறும் வயிற்றுல இந்த பத்து கொண்ட கடலையும் சாப்பிடணும். இப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே வேகமாக உடல் எடையை அதிகரிக்க முடியும். கருப்பு கொண்ட கடலையில் அதிக அளவு புரோட்டீன் இருக்குங்க. சர்க்கரை அளவை வந்து குறைக்கும். கூந்தல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த கருப்பு கொண்ட கடலையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கொண்ட கடலையை காலையில் எழுந்து ஒரு பத்து கொண்ட கடலை சாப்பிட்டுட்டு வாங்க, வேகமாக உடல் எடை அதிகரிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இரண்டாவதா பார்க்கக்கூடியது உலர் திராட்சை. உலர் திராட்சையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகை இருக்குங்க. ப்ரௌன் கலர்ல இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர்ல இருக்கும். ஸோ ரெண்டுலேயும் அதிகமான சத்து இருக்கு. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா கருப்பு உலர் திராட்சையில அதிகமான சத்து இருக்குங்க. உலர் திராட்சையில ஏராளமான மருத்துவ பயன்கள் இருக்குங்க. உலர் திராட்சையில vitamin B, vitamin C, folic acid, இரும்புச்சத்து, பொட்டாசியம், கால்சியம் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து திராட்சை எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்து நல்லா வந்து ஊற வச்சிருங்க. பத்து திராட்சை அளவு போதுமான அளவாகவே இருக்கும். காலையில் பல்லு துலக்கிட்டு வெறும் வயிற்றுல இதை நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிடணும். அந்த தண்ணியும் அப்படியே குடிச்சிருங்க. இப்படி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கனாலே வேகமாக உடல் எடையை அதிகரிக்கும். மூன்றாவதாக பார்க்கக்கூடியது முட்டை. தினமும் நான் சாப்பிட்ற உணவுல ஒன்று தாங்க முட்டை. முட்டையை அதிக அளவு நம்ம உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. முட்டையில அதிகமான புரோட்டீன்ஸ் இருக்கு, புரதம் இருக்கு. ஸோ இந்த முட்டையை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும், எந்த அளவு எடுத்துக்கணும், எப்படி சாப்பிடணுன்றதை பற்றி நான் சொல்கிறேங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை போதுமான அளவாக இருக்கும். காலையில் டைமில் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க ரெண்டுலேருந்து மூணு முட்டை ஒரு நாளைக்கு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஆப்பாயில் போட்டு சாப்பிடக்கூடாது, பாயில் பண்ணி தான் சாப்பிடணும். பாயில் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு முட்டை. ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க, லீனாக இருக்கவங்க ரெண்டுலேருந்து மூணு முட்டை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க நாட்டுக்கோழி முட்டையை சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு முட்டை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது நம்ம உடல் எடையை வேகமாக அதிகரிக்கும். இதை நீங்கள் காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், மதியம் லஞ்சுக்குமே ஒரு முட்டை எடுத்துக்கலாம்.
நான்காவதா பார்க்கக்கூடியது பால் மற்றும் வாழைப்பழம். தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு தூங்குங்க. வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாழை பழம், நேந்திர பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. தினமும் சாப்பிட்டாலே உடல் எடை வேகமா அதிகரிக்கும். காலையில ஒரு கிளாஸ் பால் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. பிரேக்ஃபாஸ்ட் ஓகேனா சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா இதே நீங்க பிரேக்ஃபாஸ்டாவே முடிச்சுக்கலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. இதுவே போதுமான அளவா இருக்கும். இது நம்ம உடல் எடையை வேகமா அதிகரிக்கும். ஐந்தாவதா பார்க்கக்கூடியது மீன். அசைவம் சாப்பிட பிடிக்கிறவங்க கண்டிப்பா இந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. மீன், கோழிக்கறி, ஆட்டுக்கறி, இறால் போன்ற உணவுகளை தினமுமே நீங்க சாப்பிட்றது நல்லது. இதுல ஏதாவது ஒன்றை வந்து நீங்க தினமும் சாப்பிட்டாலே போதும், உடல் எடை வேகமா அதிகரிக்கும். இந்த நான்வெஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு வந்து புரோட்டீன் கிடைக்கும். மீன்ல அதிகமான சத்து இருக்கு. அதுவும் இல்லாம சிக்கன் பிரெஸ்ட்ல அதிகமான புரோட்டீன்ஸ் இருக்கு. இது நம்ம உடல் எடை வேகமா அதிகரிக்கும். இன்னைக்கு இந்த வீடியோல உடல் எடை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை பத்தி பார்த்திருப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதுல ஆல் இன் ஆப்ஷன் கொடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்குடன் கூட நோட்டிஃபை ஆகும். நீங்களும் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.